டாடா ஏசி பிடிச்சாங்க. போன் அடிச்சு எடுக்கவே இல்லை நீங்க. அப்பயே அடிச்சேன் உங்களுக்கு வர வேண்டாம்.
தற்போது காலையில் கைது செய்யப்பட்ட அனைத்து உறவுகளும் தற்போது ராஜா மகாலிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏராளமான உறவுகள் அங்கு காலை கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட உறவுகளை ம பரமக்குடி ஓட்டப்பாலம் அருகே உள்ள ராஜா மகாலில் கைது செய்து அடைக்கப்பட்டிருந்தார்கள். தற்போது அவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
போட்டோ பிடிக்கிற மாதிரி கடைசி வரைக்கும் சந்திக்கணும். ஓடி ஓடி போய் வீட்டுக்குள்ள இருந்துக்க கூடாது சொல்லிட்டு
சந்திக்கணுமா?
டீயும் காப்பி வாங்கி கொடுத்து இப்படியே இருந்துடக்கூடாது.
காலை கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட உறவுகள் தற்போது விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் பரமக்குடி ஓட்டப்பாலம் அருகே உள்ள ராஜா கல்யாண மகாலில் கைது செய்து அடைக்கப்பட்டிருந்தார்கள். தற்போது அனைவரும் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
வண்டி வர சொல்லியிருக்கோம். ஆட்டோ வந்து ஆட்டோ வந்து ஆட்டோ எடுக்கிறது எடுக்கிறது.
ஏராளமான பெண்கள் காலையில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருந்தார்கள். த கண்டன ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து காவலர்களால் கைது செய்து ஓட்டப்பாலம் அருகே உள்ள ராஜா மகாலில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த உறவுகள் தற்போது விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
கேட்ட கோரிக்கை வந்து நிறைவேற வேண்டும். அப்படி நிறைவேற இல்லாட்டா திரும்பவும் நாங்க வந்து போராட்டத்தை தொடங்குவோம். இது வந்து தேவேந்திரகுல சார்பாக ஜான்சி மல்லப்பியார்.